A very good morning to all. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைவர் பிபின் சந்திரபால் அவர்களை பற்றிதான். பிபின் சந்திரபாலர் இந்திய சுதந்திர போராட்ட தலைவர்களில் முக்கியமானவர். ஸ்ரீ அரவிந்தர் அவரை மிகுந்த வல்லமையும் கொள்கை பிடிப்புமுடைய தேசாபிமானி என்றார். லால் பால் பால் என்று அழைக்கப்பட்ட மும்மூர்த்திகளில் ஒருவர். மற்ற இருவர் பாலகங்காதர் திலகரும் லாலா லஜ்பத் ராயும் ஆவர். இம்மூவர் தான் சுயராஜ்யம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே முதன் முதலில் ஏற்படுத்தியவர்கள். பிபின் சந்திரபாலர் புரட்சி எண்ணங்களின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியர், மேடை பேச்சாளர், எழுத்தாளரும் கூட. அவர் 1858ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் நாள் தற்போது பங்களாதேஷ் நாட்டில் உள்ள சில்ஹெட் மாவட்டத்தில் உள்ள போயல் என்ற கிராமத்தில் பிறந்தார். அவரது தந்தை ராமச்சந்திர பால் மற்றும் தாயார் நாராயணி தேவி ஆவார். பிபின் முதலில் தனது தந்தையிடம் கல்வி கற்றார். பின்னர் ஒரு மௌல்வியிடம் பெர்ஷிய மொழி கற்றார். சில்ஹெட்டில் உள்ள மிஷனரி பள்ளிகளிலும் அரசாங்க உயர்நிலை பள்ளியிலும் பள்ளி படிப்பை முடித்தார். கல்கத்தாவில் உள்ள பிரசிடென்சி கல்லூரியில் பட்டப்படிப்பு படிக்க சேர்ந்தார். ஆனால் அவர் பட்டப்படிப்பை முடிக்கவில்லை. இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். பெங்காலியில் ஹேமச்சந்திரா, பக்கிம் சந்திர போன்றோரும் ஆங்கிலத்தில் தியோடர் பார்க்கர், எமர்சன் போன்றோரும் அவருக்கு பிடித்த நாவலாசிரியர்கள். 1898இல் காம்பேரட்டிவ் தியாலஜி படிக்க இங்கிலாந்து சென்றார். ஓராண்டில் திரும்பிவிட்டார். நியூயார்க்கில் உள்ள நேஷனல் டெம்பரன்ஸ் அசோசியேஷன் அழைப்பின் பேரில் 4 மாதம் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்து சொற்பொழிவாற்றினார். 1886இல் காங்கிரஸில் சேர்ந்தார். அஸ்ஸாம் தோட்ட தொழிலாளர்கள் கொடுமைப்படுத்துவது குறித்தும் சில சமயம் அடித்தே கொல்லப்படுவது குறித்தும் 1896இல் பிபின் போராடியதால் காங்கிரஸ் இந்த விஷயத்தை கையில் எடுத்தது. அப்போதைய Assam commissioner sir Henry Cotton முயற்சியால் இந்த தீமைகள் விலகின. 1886ஆம் ஆண்டு கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டிலும் 1887ஆம் ஆண்டு சென்னை காங்கிரஸ் மாநாட்டிலும் 1904ஆம் ஆண்டு மும்பை காங்கிரஸ் மாநாட்டிலும் கலந்து கொண்டார். வங்க பிரிவினையொட்டி தீவிர அரசியலில் ஈடுபட்டார். ஆங்கிலேயரின் பிரித்தாளும் சூழ்ச்சியை உணர்ந்து கொண்டார். அதை எதிர்த்து தீவிரமாக செயல்பட்டார். 1907ஆம் ஆண்டு இந்திய முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களிடையே சுதந்திர வேட்கையை ஏற்படுத்தினார். அவரது சொற்பொழிவு மக்களை மிகவும் ஈர்த்தது. மக்களிடையே நாட்டுப்பற்றையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். சுதேசி பொருட்கள் பயன்படுத்துவதன் மூலம் ஏழ்மையையும் வேலையில்லா திண்டாட்டத்தையும் நீக்கலாம் என்று நம்பினார். வந்தே மாதரம் இதழை தோற்றுவித்தவர்களில் பிபின் சந்திரபாலும் ஒருவர். வந்தே மாதரம் இதழில் ஆட்சியாளரை எதிர்த்து எழுதிய வழக்கில் அரவிந்தருக்கு எதிராக சாட்சி சொல்ல மறுத்ததால் 6 மாதம் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது விடுதலை நாளை கொண்டாட முற்படும் போதுதான் வ.உ.சி. சிதம்பர பிள்ளையும் சுப்பிரமணிய சிவாவும் கைது செய்யப்பட்டனர். 1908இலிருந்து 1911 வரை நாட்டை விட்டு வெளியில் வசிக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார். இந்தியா ஹவுஸ் லண்டனின் வடக்கு பகுதியில் மாணவர்கள் தங்கும் ஓர் இடம். அங்கே இந்திய விடுதலைக்காக தீவிரமாக செயல்பட்ட வாவே சுப்பிரமணியம், V.D. Savarkar, Madanlal Dhingra போன்றோருடன் இணைந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக பணியாற்றினார். அங்கிருந்து ஸ்வராஜ் இதழை வெளியிட்டார். கர்சன் வில்லி என்பவர் மதன்லால் திங்ராவால் கொலை செய்யப்பட்ட பிறகு இந்தியா ஹவுஸ் மீது ஆங்கிலேயரின் கவனம் திரும்பியதால் அங்கிருந்து செயல்பட இயலவில்லை. 1916 திலகரின் ஹோம் ரூல் இயக்கத்தில் இணைந்தார். முதலாம் உலகப் போரின் போது காங்கிரஸ் பிரதிநிதியாக இங்கிலாந்து சென்றார். ரஷ்யாவில் நடந்த போல்ஷிவிக் புரட்சி அவரை மிகவும் கவர்ந்தது. 1921 பாரிசாலில் நடைபெற்ற வங்காள மாகாண மாநாட்டுக்கு தலைமை தாங்கினார். காங்கிரஸ் கிலாஃபத் இயக்கத்தினருடன் இணைந்து பணியாற்றாததால் பிபின் சந்திரபால் 1920 நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவரால் மௌலானா முகமது அலியின் வகுப்புவாதத்தை ஏற்றுக்கொள்ளவும் இயலவில்லை. அரசியலில் மதம் கலப்பது ஆபத்தானது என்று மக்களிடையே விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். பிபின் சந்திரபால் அவர்கள் பிரம்ம சமாஜ் உறுப்பினரும் ஆவார். இளமையிலேயே ஹிந்து சமூகத்தில் உள்ள கொடுமைகளை எதிர்த்தார். பெண் கல்வியை ஆதரித்தார். 1891 ஆண்டு ஏஜ் ஆஃப் கான்சென்ட் பில் திருமண வயது அதிகரிக்க செய்த சட்டத்துக்கு பிபின் மிகுந்த ஆதரவும் அளித்தார். அதனால் பழமைவாதிகளின் விரோதத்தையும் பெற்றார். அவரது உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படும் சூழ்நிலையும் இருந்தது. அம்ரித் பஜார், ஸ்டேட்ஸ்மேன் போன்ற பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். The New Economic Menace of India என்ற நூலில் கூலி உயர்வு, வேலை நேர குறைப்பு இவை குறித்து விளக்கியிருந்தார். ஆங்கிலேயர்கள் இந்திய தொழிலாளர்களை சுரண்டுவது குறித்தும் எடுத்துரைத்தார். காந்திஜியை ஆரம்பத்திலிருந்து எதிர்த்தவர்களில் முதன்மையானவர் பிபின் சந்திரபால் ஆவார். காந்திஜியின் செயல்கள் சர்வாதிகார தன்மையுடையவை என்றும் கூறினார். 1921 ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைமை உரையில் வெளிப்படையாகவே எதிர்த்தார். அவர் இறக்கும் வரை காந்திஜி ஒரு சர்வாதிகாரி என்ற கருத்தை வலியுறுத்தி வந்தார். திலகர் காலத்திற்கு பிறகு தீவிர அரசியலிலிருந்து விலகிவிட்டார் பிபின் சந்திரபால் அவர்கள். பிபின் சந்திரபாலர் 1932 ஆண்டு மே மாதம் 20ஆம் நாள் கல்கத்தாவில் மறைந்தார். அவர் இந்தியாவிற்கு அந்நியரிடமிருந்து சுதந்திரம் கிடைப்பதுடன் ஆன்மீக விழிப்புணர்ச்சியும் தேவை என்றும் எண்ணினார். அதனால் தேசிய கல்வி குறித்து மிகவும் அக்கறை எடுத்துக்கொண்டார். பெண் மறுமணம் குறித்து ஒரு முன்னோடியாக வழிகாட்டினார். அவரது சொற்பொழிவால் அவர் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தியதால் ஆங்கிலேயரின் கோபத்துக்கும் ஆளானார். காங்கிரசின் கொள்கை மாறிய போதும் தனது கொள்கைகளில் அவர் உறுதியாக இருந்தார். சுயநலமற்ற இவரை போன்ற தலைவர்களின் முயற்சியால் நாம் இன்று சுதந்திர நாட்டில் வாழ்கிறோம். நன்றி.